அனைவருக்கும் வணக்கம். இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். நவகிரக வரிசையில் மிகவும் பலம் வாய்ந்த கிரகமான பாவகிரக வரிசையில் மிகவும் முக்கியத்துவம் பெற்ற சனி பகவானை பற்றி பார்ப்போம். சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். இந்த சனி பகவானின் மிகவும் வலிமையான சக்தியை பெற உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற திருமூலரின் வாக்கிற்கிணங்க அன்னதானம் செய்தோம் என்றால் சனி பகவான் நமக்கு நன்மையை செய்ய கடமைப்பட்டவராகிறார். சனி பகவான் தண்டனை கிரகம், நீதிமான், நீதி, நேர்மை, நியாயம். 7.5 வருஷங்கள் ஏழரை சனி. ஒரு கட்டத்திற்கு 2.5 ஆண்டுகள். 3 ராசிகளை அவர் கடக்கும் போது 7.5 ஆண்டுகள் நிறைவு பெறும் ஒரு ராசிக்கு. அதனால் ஏழரை சனி என்பது என்னும் துன்பத்திலிருந்து விடுபட நாம் வழிபட வேண்டியது சனி பகவானின் அனுகிரகம் பெற்றுள்ள பழூர் நவகிரக ஸ்தலத்தையும் திருநள்ளாறு திருத்தலத்தையும் குச்சனூர் திருத்தலத்தையும் வழிபட்டோம் என்றால் நிச்சயமாக சனி பகவானின் துன்பத்திலிருந்து விடுபடலாம். அவர் துன்பத்தை கொடுப்பார் என்பதை சொல்வதை விட அவர் நமக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். உலகியல் அறிவை பெற, ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள, சர்வ சக்திகளையும் பெற, மண்ணுக்குள் புதைந்து கிடந்த வெளிக்கொணரும் சக்தியை கொடுக்க சனி பகவானே மூலக்காரகர். அவர் ஏதாவது ஒரு வகையில் ராசி மண்டலத்தில் 3, 7, 10ஆம் பார்வையிலோ அல்லது அவர் நட்சத்திர பூச அனுச உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் வழியாகவோ அல்லது கோச்சாரப்படியோ அவர் அமர்ந்திருந்த ஸ்தானத்தின்படியோ நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக அவர் செயல்பட்டு கொண்டுதான் இருப்பார். ஏனால் அவரால் மட்டும்தான் கர்மா காரகனாக செயல்பட்டு ஆயுளை முடித்துக் கொடுப்பவர் அவரை. அதனால் கர்மா காரகனாக அவர் மகரத்திலும் ஆயுள் காரகனாக கும்பத்திலும் செயல்படுவார் என கூறிக்கொண்டு அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவர் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம்.